சார் சிவராஜ்மா டேரக்டர் சார் சார் டேரக்டர் சார் ஹாபி சிவராஜ்குமார் சார் சென்னைக்கு வந்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் இருக்கீங்க மெரினா பிஜையை பற்றி சொன்னீங்க அருமையாக பாட்டு பாடிங்க அதனால ஒரு சந்தோஷமான செய்தி கேட்கும் ஜெயில்தூவில் நீங்கள் இருக்கீங்களா ஏன்னால் முதல் பாட்டிலே உங்கள் ஓப்பனிங் பற்றிலாம் அவ்வளோ ரசித்தோம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அதை பற்றி சொன்னிங்கன்னால் நல்லா இருக்கேன் அந்த சார் அப்புறம் இன்னொன்று உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும்போது ரஜினி சார் பேசினாங்களா ஏன்னா ராஜ்குமார் சார் காலத்துலேருந்தே உங்கள் ஃபேமிலியும் அவங்களும் ரொம்ப அன்பு எப்படி பேசினாங்க என்ன என்கரேஜ் என்ன சொன்னாங்க இல்லை பேசுறதோட ஐ திங்க் ஹிட் நாட் வாண்ட் டுட் பிகாஸ் அவருக்கு என்ன அந்த மாதிரி இதில் பார்க்க முடியாது எப்பயும் சொல்லுவார் உங்களை போதெல்லாம் ஆக்டிவ் தான் நினப்புகிறோம் ஐ திங்க் அதுக்காக தான் அவர் பேச முடியலன்னு நினைக்கிறேன் பிகாஸ் இட் இவ்ஹப் பிக்கம் மோர் எமோஷ்னல் பிகாஸ் அவர் என்ன சின்ன ரொம்ப சின்ன வயசில் இருந்து பார்த்துருக்காரு அதனால் ஐ திங்க் என்ன நான் அவர் பேசும்போது நான் அழுதுட்ருப்பேன் நினைக்கிறேன் கண்டிப்பாக அதெல்லாம் பேசலையோ பட் கமலாசன் சார் வென் ஐ வாஸ் இன் மயாமி ஹி கால் மீ அப் After the surgery was over, he called me up, and it was, that was really touching because my favorite hero calling in U.S. US. Uh, I was like, this? But somebody told that you are this one, and in the Maria, no problems, you Now I am cancer free, I am very happy now. And he said, You know how I am now, uh, hearing this news, I am really very overwhelmed, and uh, tears are there in my eyes, and so on. I can never forget that word. That will be always ringing in my ears, and it will be always in my heart. சார் சிவராஜ் சார் அதனால தான் ரஜினி சார் உங்கள் ஃபேமிலி மேலே அவ்வளோ அஃபெக்ஷனானவர் ஆனால் நீங்கள் இப்படி ஓப்பனாக மேடையில் எனக்கு அமிதாப்பையும் கமலையும் தான் பிடிக்கும் அப்படின்றீங்க எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரஜினியை நீங்கள் சொல்லலை ரஜினி சார் பிடிக்கிறது வேறு மாதிரி ஆஸ் அண்ட் ஷுட் பி வெரி வெரி ட்ரூத்ஃபுல் பிகாஸ் ரஜினி சார் ஆக்டிங் வெறும் வெரி ஸ்டைல் பட் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக சொல்லும்போது கமலாசன் அண்ட் அமிதாப் பச்சன் தான் எங்கள் அப்பாவே நான் சொல்லிக்கலாம் ஏன்னா ஈஸ் மை ஃபாதர் ஈஸ் தேர் இன் மீ பட் வே நான் அமிதாப் பச்சன் அண்ட் கமலாசன் போது நீங்கள் புரிஞ்சிக்கிற எனக்கு ஆட்டிடியூட் பிடிச்சி சார் கம் அமிதாப் பச்சன் அட்டிடியூட் பண்ணிடுச்சு கம்லாசன்னு அழகன் ஒரு நான் பொண்ணாக தான் நிஜமாக கல்யாணம் பண்ணிருக்கேன் நானே சட்டியூட் தூட்டிருக்கேன் நான் இது மாதிரி செட் மெனி ஸ்டேஜஸ் சார் நான் பொண்ணா பொறுத்திருந்தால் கண்டிப்பாக உங்களை எப்பயோ ரைட் பண்ணிருப்பேன் ஒன்ஸ் ஏன்னா இங்கே வீட்டுக்கு வரும்போது அவரை பாசிட்டே இருந்தேன் அப்பா அப்பாவை கேட்டார் யா யார் என் பையன் தான் வாங்க ஒரு தடவை அவங்களை கட்டி பிடிக்கலமான்னு கேட்டேன் கட்டி பிடிக்கலாம் ஹீ ஹக் மீ த்ரீ டேஸ் நான் குளிக்கவே இல்லை பிகாஸ் ஐ வாண்டட் இஸ் தாரா ஆன் மீ ஐ வாண்டட் ஸ்மெல் ஆன் மீ அந்த மாதிரி ரசிக்க ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ஐ யூஸ் டு கோ வீ யூஸ் டு கால அப் ஃப்ரம் தவுசேங் ராஜ்குமார் ஃபேமிலிக்கு பத்து டிக்கெட் வேணுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஷோ பார்ப்பேன் ஃபஸ்ட் ஷோ பார்க்குறேன்னா திருப்பி பார்க்கவே முடியாது இந்த படம் ஃபஸ்ட் ஷோ பார்த்து தான் ஆகணும் ஐ வாஸ் ஜஸ்ட் லைக் ஃபேன் பாய் ஃபார் சார் அதே மாதிரி இந்த படம் ஆக்சுவலாக இந்த கன்னடம் தெலுங்கு படங்கள்லாம் வந்து ப்ரொமோஷன் வரீங்க ஃப்ரெஷ்ஷோ போடுறதே இல்லை எங்களுக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறீங்க பேன் இந்தியா இந்தியன் மூவின்றீங்க ரெண்டாவது நம்ம மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும்போது இருக்குது இந்த படமாவது ஃப்ரெஷ்ஷோ போடுங்க இந்த தடவை கண்டிப்பாக வராங்க அந்த ஷோக்கே வரோம் நாங்கள் கண்டிப்பாக தேங்க் யூ சார் தேங்க்யூ த்ரீ டிகேட்ஸ் ஆர் யோர் ரூலிங் த சினிமா ஃபோர்த் டிகேட்ல வேற என்டர் ஆகுறிங்க இன்னைக்கு டெக்னாலஜி வந்து ஃபோர்த் டிகேட் ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் வரும் ஓகே ஸோ இன்னைக்கு டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய டெவலப் ஆயிருக்கு டைரக்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற யூஸ்வல் ஸ்டைலில் இல்லாமல் புது டெக்னிக்ல இருந்து உங்கள்கிட்ட வந்து ஸ்டோரி அப்ரோச் பண்ணியிருக்காரு ஸோ அஸ் ஆக்டரா இந்த டெக்னாலஜிஸ்லாம் உங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்க அஸ் ஆக்டர் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன கண்டிப்பாக என்னை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க ஆல்மோஸ்ட் ஆல் யங்ஸ் யங் டேரக்டர்ஸ் வரும்போதெல்லாம் அதான் எதுக்கு நான் வந்து யங் பீப்புள்ஸ் வந்து தைரியமாக பண்ணுறேன்னா அவங்க விஷன் வேறு மாதிரி இருக்கும் ஸோ பிகாஸ் தி நோ த திஸ் ஒன் இது மாதிரி இது வேணும்னு சொல்லும்போது நான் வேணாம்னு சொல்லும் எங்கள் வே ஆக்சுவலாக இது அந்த மொக்கை போட்டோன்னு ஒரு கேமரா இருக்குது அது மொக்கை போட்டோ தான் அது அது வந்ததுனால் ஆட் பண்ணுறதுக்கே ரொம்ப போர் அடிக்கும் ஆனால் கூட பட் ஹீ வாண்டட் பட் வெரி ரிஸ்கி பட் ஸ்டில் இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் நாங்கள் சொல்லுவோம் கோவர்க்குமோ அறிவிடுவோம் ஆனால் கூட ஐ வில் ஃபாலோ வாட் தேசே அண்ட் ஐ கோ லைக் தட் அண்ட் ஐ சி ஆல் த ஃபிலிம்ஸ் எல்லா லேங்குவேஜ் சினிமாவும் பார்ப்பேன் சூப்பர் ஸ்டார் தான் பார்க்கணும் இல்லை ஆல்மோஸ்ட் ஆல் த எல்லா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் சினிமா கூட பார்ப்பேன் நான் பிகாஸ் ஐ லவ் வாட்சிங் ஃபிலிம்ஸ் அதுலேருந்து பார்ப்பேன் லாட் ஆஃப் நான் கூட ஸ்வீட் ஆர்ட்னு ஒரு படம் பார்த்தேன் என்னமோ ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனி ஃபிலிம்ஸ் கம் ஐ வாட்ச் ட்ராகன் பார்த்தேன் ஐ ஃபீல் வெரி ஹாப்பி சிங் தட் ஃபிலிம் ஸ்க்ரீன் பிளே அண்ட் ஐ ஃபீல் தட் தட் ஹீரோஸ் என்ன ஆதீப் ரங்கநாத இ ஹன் அமேசிங் ஜாப் ஐ ஃபெல்ட் தட் அனதர் தனுஷ் ஹஸ் கம் பேக் ஐ ஃபேல்ட் தட் மை ஃபேம் ஹேட் ஸோ பியூட்டிஃபுல் அண்ட் மெனி ஃபிலம் மலையாளம் பார்ப்பேன் தெலுங்கு பார்ப்பேன் ஹிந்தி பார்ப்பேன் இங்கிலீஷ் பார்ப்பேன் ஃப்ரெஞ்ச் ஃபிலிம்ஸ் பார்ப்பேன் லாட் ஆஃப் ஃபிலிம்ஸ் ஆயிடுச்சு அது கூட இப்போ இந்த வெப் சீரீஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணது என் பொண்ணால் தான் நிவேதிதான் என் சின்ன பொண்ணுருக்கா அது அவள் சொல்லி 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 இந்த கோவிட் டைமில் ஐ ஸ்டார்ட் அண்ட் வாட்சிங் வெப் சீரிஸ் அதர்வைஸ் மூணாக பார்க்கவே மாட்டேன் பிகாஸ் அவர் ஸோ பிஸி

ரியல் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது ஏன்னா சக மனிதர்கள் கூட ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பட் பர்டிகுலராக எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அது ஒரு பண்ண மாதிரி அது அந்த ஒரு போஸ்டர் அர்ஜுன் சார் ஹியர் ராஜேஷ் சார் ஹியர் ஹியர் சாரோட பயோகிராபியை உருவாக்குற ஐடியா இருக்கா அது பற்றி எதாவது சொல்லுங்க சார் இல்லை உங்களுக்கு தான் சார் இல்லை இல்லை உங்களுக்கு தான் இல்லை இல்லை சார் இல்லை இல்லை அந்த பயோகிராஃபி வந்து உருவாக்குற ஐடியா இருக்கா இல்லை அதுக்கான நடிகர்கள் இருக்காங்களா இல்லை அது மாதிரி ஒரு ஐடியா இல்லை சார் ஐ டோன்ட் வாண்ட் பிகாஸ் ராஜ்குமார் இஸ் ஒன் யூனிக் ஸோ ஐ டோன்ட் வாண்ட் ஹிம் டு பி எனி ஐ டோ ஐ கேன் சி எனி படி எல்ஸ் இன் ராஜ்குமார்ஸ் பிளேஸ் ஸோ அக்ஷலி சிவராஜ் சார் அண்ட் உபேந்திரா சார் அண்ட் ராஜ்பி சார் சார் மூணு பேருமே மூணு விதமான ஆளுமைகள் கர்நாடகா சினிமாவில் ஸோ மூணு பேரும் ஒரே ஸ்க்ரீனில் வரும்போது என்னென்ன கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு நீங்கள் ரெண்டு பேருமே சொல்லலாம் சார் உபேந்திரா சார் அண்ட் ராஜ் சிவராஜ் சார் என்ன கொஸ்டின் உங்களுக்கு தோணுச்சு மூணு பேர் இன்னும் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு என்ன கேரக்டர்ஸ் வாட் ஆர் விளேயிங் அது என்ன மாதிரி பாசிட்டிவா நெகட்டிவானு ஒரு கன்ஃபியூஷன்லேயே ஸ்டார்ட் ஆகும் அது ரொம்ப அட்ராக்ட் ஆச்சு அப்புறம் அண்ட் ராஜ்பீர் ஷெட்டிஸ் பர்ஃபார்ம் ஒரு மாதிரி யூ கேன் அந்த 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 பேசும்போது ஒரு மான் இப்போ எவ்ரிபடி வில் ஹேவ் தட் ஸ்க்ரீச் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும்போது அந்த ஸ்க்ரீச்சில் இருந்து தெரியும் வாட் பெயின் இஸ் கோயிங் த்ரூன்னு அந்த பெயின் வந்து இவன் வந்து ரொம்ப கூலாக காமிக்கல்லாக போவான் இட்ஸ் நாட் தட் போய் அந்த ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி ஒரு சாமியார் மாதிரிலாம் மாட்டான் ஜென்ரலாக ரொம்ப இதாக வாட்ஹா பெண் கேட்பான் உனக்கு எதுக்கிட்டா போடானுவான் சரி இப்போ உன் இஷ்டன்னு போயிடுவான் ஏதோ டைமில் வந்து கேட்பான் சார் ப்ளீஸ் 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 ஸோ அப்போ சொல்லுவான் அப்போயே சொன்னேன் போடான்னு இப்போ இது வரணுமா ஸ்மால் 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 எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான் ஸோ தட் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ஒன் ஒரு மூமெண்டில் வரும்போது ஹீ கம்ஸ் வித் ஹிம் வென் உபேந்திரா கம்ஸ் அண்ட் எனக்கு உபேந்திர ஓம் சொல்லுவாங்க இப்போ ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க ஆல் கில் ஹிம் யூ ஷுட் சேவ் எம் அது அந்த அந்த ட்யூன் அதுதான் அங்கே ஒரிஜினலில் வந்து ஆ லவ் யூ யூ ஷுட் லவ் மீன் வரும் இங்கே வந்து ஆல் கில் லிம் யூ ம சே விம்னு வரும் ஸோ அந்த மாதிரி தட் அண்டர்ஸ்டாண்டே தெரியும் வாட் ஹேப்பன்ஸ் ரொம்ப நம்ம நினைப்போம் இந்த மாதிரி ஆகும்னா ஆனால் அது ஆகாது வை டசன்ட் ஹேப்பன் ஷுட் கம் அண்ட் வாட்ச் த ஃபிலம் ஸோ ஐ கேன்சில் த ஃபுல் ஸ்டோரி இப்போ வந்து பார்த்தா அந்த ஆழ்த்தில் சொல்லிடுவேன் பயமாக இருக்குது சார் ப்ரொடியூசர் சார் சொன்னார் எங்கே சார் ப்ரொடியூசர் சார் சொன்னார் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும்போது கூட நீங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக வச்சிங்க டெடிக்கேட் ஆகி பொதுவாக அந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஹெல்த் இஷ்யூ வரும்போது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு ஃபியூச்சர் பயம் இருக்கும் வேறு மாதிரி மென்டாலிட்டியில் வந்து ஃபாரின் போகணும் போகணும் ட்ரீட்மெண்ட் உங்களால் எப்படி இப்படி ரசி நடிக்க முடிஞ்சது என்ன எனக்கு ஃபஸ்ட்டு தாட் வந்தது அவ்வளோதான் என்ன ஆகப்போகுது தெரியாது வாட் இஸ் கோயின் டு நெக்ஸ்ட் ஐ டோன்ட் நோ பட் வாட் ஐ வாட் இஸ் மை ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எப்படி தீக்கணும்னு தான் நான் தாட் பண்ண வாட் இஸ் ஆஃப்டர் கோயிங் எனி திங் மைட் ஹேப்பன் ஸோ பாதியில் விட்டுட்டு போகக்கூடாதுல்ல இட் பி கம்ப்ளீட்டட் ஸோ அந்த ஃபியர் இருந்தது ஆக்சுவலாக பட் டாக்டர் வாஸ் வெரி ஷுவர் பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் டாக்டர் ஷூராக இருப்பாங்க நம்ம கூட ஷூராக இருப்போம் நத்திங் இல் ஹேப்பன் பட் அப்பார்ட் ஃப்ரம் தட் உள்ள ஒரு ஃபியர் இருக்கும் சப்போஸ் ஆயிடுச்சின்னு என்ன பண்ணுறது ஃபேமிலி என்ன ஆகும் இல்லை ப்ரொடியூசர் என்ன போட்டு பணம் போட்டப்போ ப்ரொடியூசர்ஸ் என்ன ஆகுங்க வாட் எவர் ஹவ் பீன் கமிட்டட் வாட் இல் ஹேப்பன் டு தோஸ் பீப்புள் யாருக்கும் வந்து அந்த பாவம் இருக்காது வெதர் டு ஆஸ்க் அவர் நோட் இருக்காது இல்லை షో అంత మైండ్ల పోయిచ్చు అంతమంది సో అందుకం బట్ దన్ ఐ కమ్ టు సెట్స్ ఐ డోంట్ నో వాట్ వాట్ కమ్స్ టు మి ఆర్ వాట్నర్జీ కమ్స్ టు మి ఐ డోంట్ నో హౌ ఇట్ కమ్స్ టు మేము ఎక్కువ సీక్రెట్ నిర్ప్పును పోయి అంటే పోయి అండ్ నవ్వు ఐ ఫర్గట్ ఈవెన్ నౌ వాట్ కేమ్ ఫ్రమ్ స సర్జరీ రెస్ట్ ఎంతకూ ఫ్రమ్ లాస్ట్ మంత్ ఐ స్టార్ట్ ఇట్ షూటింగ్ అది షూటింగ్ పడి ఒక రెండు మూడు షో ఏ డాటర్ డో ఫ రిలీజ్ ఆవుది ట్వె ట్వెంటీ ఫోర్త్ ఫస్ట్ టైమ్ షీ ఇస్ ప్ొడ్యూసింగ్ மதி நிவேதிதான் ப்ரொடியூசர் பேர் என் பொண்ணு அந்த பொண்ணோட அந்த ப்ரொமோஷன் போகும்போது ஐ சாட் டான்ஸிங் ஐ ஜஸ்ட் வாண்ட் ட் சி வெதர் ஐ கேன் பிகாஸ் க்ரௌட் கவுட் வாஸ் ஸோ அதுவே அந்த டக்ரு மியூசிக் போட்டாங்க அந்த டக்ரு மியூசிக் போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கை இப்படி தோணும் அந்த அந்த பாடி இப்படி இட் சாட்ஸ் ஃபுல்லிங் மீ ஐ தாட் லெட் மீ ட்ரை அட்லீஸ்ட் வெதை ஐம் ஃபீலிங் டயர்ட் அவு நாட் ஆனஸ்ட்லி பட் இட் டுக் மீ எங்கேந்து வந்து தெரியாது எனக்கு அட் ஐ நாட் ஃபீல் டயர்ட் அட் ஆல் நான் சொன்னேன் இல்லை இட் ட்ரைட் பட் ஐ எம் நாட் தென் தென் இஸ் குட் தென் ஸோ இட் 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 கிவ்ஸ் மீ சம் பிளஜர் ஆல்சோ இன் தேட் பட் ஐ எம் ட்ராயிங் மை பெஸ்ட் ஆகா சார் இங்கே சார் இங்கே வந்து சென்னை தமிழகத்தில் வந்து நீங்கள் பண்ணும்பொழுது ஆடியோ லைன்ஸ் வந்து இங்கே இருக்க பப்ளிக்கும் சரி பொலிட்டிஷனும் சரி உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க சினிமாவுக்கு பட் அதே தமிழ் சினிமா கன்னடத்தில் போயிட்டு ஒரு ஆடியோ ஆட்சியாக ஏதாவது பண்ணால் அங்கே இருக்க பொலிட்டிஷியன் அதை வந்து ட்ராப் பண்ணுறாங்க அங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க இதை ஏன் கன்னடத்தில் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் சூப்பர்ஸ்டர் நீங்கள் யாருமே வந்து ஒரு கண்டன அறிக்கை கூட விட மாட்டிருங்க சமீபத்தில் வட்டால நாகராஜ் கூட சொல்லியிருந்தார் தமிழ் சினிமா படங்கள் இங்கே ரிலீஸ் ஆகாது காவேரி பிரச்சனையை வச்சு கண்டிப்பாக கிடையாது அங்கே கூட ஒரு தடவை எங்கள் கனடா லாங்குவேஜ் ஒரு சினிமாவோட ஜாஸ்தி தேட்டர்ல ரிலீஸ் ஆகும் அண்ட் நோபடி ஸ்பீக் ஈவன் வி டோன்ட் ஸ்பீக் அபட் ஆ வி டோன்ட் கமெண்ட் பிகாஸ் ஆர் டசன் ஹவ் எனி லாங்குவேஜ் நாங்கள் வந்து அதை பற்றி ஒன்றுமே சொல்லவும் மாட்டோம் சம் பீப்புள்ஸ் ஆர் தேர் இதுக்குன்னு கிலோ பேர் இருக்காங்க ஒன்றும் பண்ண முடியாது வேர் த இஸ் பாசிட்டிவ் த இஸ் தெகட்டிவிட்டி ஸோ அதை வந்து நெகட்டிவிட்டி வந்து காதில் கேட்கணும் அது விட்ணும் அவ்வளோதான் படம் போயிட்டுருக்கோம் அது பார்த்துட்டு போயிட்டுருக்கணும் அவ்வளோதான் பிரச்சனை இங்க தொடர்ந்து தான் இருக்கு அது நோபடி என்னவா இருக்கு இல்ல அது அது வந்து அது எங்க கையில இல்லங்க பாக்கணும் இட் இட் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் போத் will gel அண்ட் ப்ராப்பர் இஷ்யூ வந்து எடுத்து எடுத்து வர முடியாதுங்க எடுத்து முடியாது இல்லை பீப்புள் ஜென்ரல் பீப்புள்ஸ் டூ சார் நான் ஃபார்ட்டி ஃபைவ்னு அந்த இதுக்கு வச்சது டைட்டிலுக்கு என்ன சார் மீனிங் ஃபார்ட்டி ஃபைவ் சார் இந்த கதை வந்து நாற்பத்தஞ்சு நாளில் நடக்கிற ஒரு கதை சார் சார் வணக்கம் சார் ஸோ ஒரு நடிகராக வந்து மக்களுடைய அன்பாக இருக்கட்டும் பேரு புகழ் இதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க உங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்த பிறகு இதெல்லாம் யோசிச்சிங்க சார் எனக்கு தெரியல ஆக்சுவலாக நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லும் என் ஒய்ஃப் கேட்டாங்க சொல்லணுமா வேணாமான்னு கேட்டாங்க நான் சொன்னேன் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வருவோம் பிக்சர் பார்க்கணுன்னா வருவோம் ப்ரொமோஷன்னா வந்து எல்லாருக்கிட்டேயும் எஸ் ப்ளீஸ் வாட்ச் மை ஃபில் பண்ணுவோம் இந்த இது மட்டும் வரும்போது ஏன் மறைக்கணும் வை ஷுட் பி பீப்புள் ஷுட் நோ வாட்ஸ் ஹாப்னிங் நாங்கள் கூட ஒரு தான் உங்கள் மாதிரி அவங்க எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் எங்களுக்கு வரும் கேட்டாங்க எதுக்கு ஏன்னா உங்களுக்கு மட்டும் வருதா உங்களுக்கு உங்களுக்கு வந்துடுச்சா ஏன் வேறு எங்களுக்கு வரல எங்களுக்கு வரக்கூடாதா இட் இட்ஹஸ் கம் விவ் டு டேக் இட் தட்ஸ் ஆல் பட் ஃபிராக்டிஸ் ஏன் ரொம்ப கற்றுக் கொடுத்தது இது இந்த லைஃப்னா என்னன்னு தெரிஞ்சது ஐ வாஸ் ஏபிள் டு ஃபைண்ட் அவுட் அண்ட் தெர் ஆர் மெனி திங்ஸ் இந்த சர்ஜரி ஆனதுக்கப்புறம் தேர்ஆர் லாட் ஆஃப் ட்யூப்ஸ் ஃபார்மிங் ஒரு த்ரீ ஒன் ஒன் வீக்கும் ஒரு டியூப் போகும் அந்த ஃபோர் வீக்ஸ் அந்த டியூப் இட் த டிய டிய டியூப் பிகேம் லைக் மை ஃப்ரெண்ட் நான் வந்து அது வந்து அசிங்கம் ஃபீல் பண்ணுவே இல்லை ఐ ఫెల్ దట్ బికేమ్ వెన్ రిమూవింగ్ ఫ్రమ్ మిస్ వచ్చి హౌ ఇట్ేమ్ ఇక ఎందుకు కూడా బికాస్ దాట్ హెల్ప్ట్ థ్యాంక్ యూ ఎంగమ్మా வரல அதுக்கப்புறம் ஸ்டே அட்லீஸ்ட் மூணு நாள் கூட எக்ஸ்ட்ரா போவன் ஐ வாண்ட் என்ஜாய் வித்யும் இருக்கும் லீலா தான் தங்குவேன் அங்கே தான் போர்ஷோ எஸ்டேட் இருந்தேன் லீலாஸ் அங்கே தான் தங்குவேன் கிட்ட மாரி இருந்தா அதனால தான் ஒன் ரிக்வெஸ்ட் ஒன் லாஸ்ட் கொஸ்டின் இந்த செஷன் அப்படியே ரேப் அப் பண்ணிக்கலாம் ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தமிழ்ல வந்து இப்ப இருக்க ஜென்ரேஷன் ரொம்ப அதிகம் தமிழ் படத்துல நியூ டேரக்டர்ஸ் நீங்க வந்து ஸ்டோரி கேட்டுக்கிறீங்களா டேரக்டா உங்களோட தமிழ் இப்ப ஒருத்தர் ஒருத்தவங்க கேட்டிருக்கேன் ஒரு லவ் ஸ்டோரி ஒன்னு கேட்டிருக்கேன் ஒரு புதுமையான லவ் ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு I think it will start very soon. It's a direct Tamil film, sir. Right? Huh? Yeah, it'll be. A Tamil. Yeah. Lovely. Thank you so much for the questions. Um, our lovely team.